Welcome to learning corner. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி
மூக்கற்றதற்கில் பழி. இதுக்கு பொருள் புறங்கூறுவார் இயல்பு. தாக்குற்ற பொழுதில் தமரே போல் நன்குரைத்து போக்கற்ற பொழுதில் புறனழீஇ மேன்மைக்கண் நோக்கற்ற வரை பழித்தலின் என்னானும் மூக்கற்றதற்கில் பழி. இதுக்கான பொருளை பார்ப்போம். இந்த உலகத்தில் மூக்கு இல்லை அப்படின்ட்டு ஒன்று இருந்துச்சுன்னா அதை விட வேறு பழி வந்து அதுக்கு கிடையாது. அதுதான் பெரிய பழியாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்கள நல்லா புகழ்ந்து பேசிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு அகன்ற உடனே அவங்கள பற்றி புறங்கூறி பேசுறதுன்றது பெரிய பழி. அந்த மாதிரியான பழி உள்ளவங்க எந்த காலத்துலையுமே திருந்த மாட்டாங்க அப்படின்றது தான் இந்த கருத்து. மூக்கற்றதற்கு இல்லை பழி அப்படின்னு பழமொழி. இதுக்கான பொருள் புறங்கூறுவார் இயல்பு. அவங்க இயல்பு அதுதான், அது வந்து மாறாது அப்படின்ட்டு பொருள்.
முதல் 20 பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம்.
வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் என்று வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல் வரி வசூலிக்கும் முறை. யானையால் யானையா தற்று அறிவால் அறிஞரை கொள்ளுதல். யானை போயும் வால் போகாதவாறு. துறவியரும் உலக பாசமும். யார் உளரோ தங்கன்று சாக்கறுப்பர். வளர்த்தவரை அழிக்காமை. யாரே நமனியை நக்குபவர். இன்பமும் சினமும். மற்றையாராலும் சொற்சோராதவரோ இல். சொற்சோர்வு இயல்பு. யாப்பினுள் ஆட்டிய நீர். எதிர் நிற்பவரே வீரர். யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்தகால் யாதானும் ஆகிவிடும். செயலை திறமுடன் செய்தல். மோரின் முதுநெய் தீதாகலோ இல். சிறியவர் செல்வம். மைமைப்பின் நன்று குருடு. அந்தரங்க விரோதிகள். மூரியை தீற்றிய புல். கீழோரிடம் வைத்த பொருள். மூரி உழுதுவிட சோம்பனை ஏவிய காரியம் முடியாது. மூக்கற்றதற்கு இல்லை பழி. புறங்கூறுவார் இயல்பு.
இதுக்கு முன்னாடி பார்த்த 20 பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், மறக்காம அதை பார்த்துங்க. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.